தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. தமிழ் வேதாகம கேள்விகள் என்கிற எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வீடியோவில் தாவீது வாழ்ந்த காலத்திலிருந்து அடுத்த இருபது கேள்விகளை உங்களுக்காக தொகுத்து வந்துள்ளோம். முந்தைய கேள்விகளுக்கு எங்களது தாவீது பிளேலிஸ்டை காணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கேள்விகள் எடுக்கப்பட்ட வேதாகம பகுதி ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் முதலாவது வசனம் முதல் ஒன்று ராஜாக்கள் இரண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம் வரை. வீடியோவை பார்ப்பதற்கு முன்னால் நீங்கள் இன்னும் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை எனில் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் ஒவ்வொருவரின் சப்ஸ்கிரிப்ஷன் மற்றும் லைக் தேவ வார்த்தையை அதிகமாக பகிர எங்களை ஊக்குவிக்கும். கேள்வி இருநூற்று ஒன்று. கோலியாத் எந்த ஊரைச் சேர்ந்தவன்? Option A Hebron, option B Gath, option C Keilah, option D Bahurim. சரியான விடை பி காத். இருப்பிடம் ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் நான்காவது வசனம். கேள்வி இருநூற்று இரண்டு. சவுலின் மறுமனையாட்டி யார்? Option A Rizpah, option B Haggith, option C Seraiah, option D Michal. சரியான விடை ஏ ரிஸ்பாள். இருப்பிடம் இரண்டு சாமுவேல் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். கேள்வி இருநூற்று மூன்று. தாமாரின் மேல் மோகம் கொண்டது யார்? Option A Saul, option B Amnon, option C Solomon, option D David. சரியான விடை பி அம்னோன். இருப்பிடம் இரண்டு சாமுவேல் பதிமூன்றாவது அதிகாரம் முதலாவது வசனம். கேள்வி இருநூற்று நான்கு. ஊசாயிடமிருந்து செய்தி வந்த பிறகு தாவீது எந்த ஆற்றைக் கடந்து சென்று தப்பினான்? Option A Besor, option B Kidron, Option C Jordan, option D ஐபிராத்து. சரியான விடை சி யோர்தான். இருப்பிடம் இரண்டு சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். கேள்வி இருநூற்று ஐந்து. நெட்டையான மனுஷன் கலந்து கொண்ட யுத்தம் எங்கு நடந்தது? ஆப்ஷன் ஏ காத்தில், ஆப்ஷன் பி அசெக்காவில், ஆப்ஷன் சி ஆகிலாவில், ஆப்ஷன் டி சேலாவில். சரியான விடை ஏ காத்தில். இருப்பிடம் இரண்டு சாமுவேல் இருபத்து ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம். கேள்வி இருநூற்று ஆறு. தான் ராஜாவாக ஆவேன் என்று சொல்லி தன்னைத்தான் உயர்த்தியது யார்? Option A Absalom, option B Amnon, option C Solomon, option D Adonijah. சரியான விடை டி அதோனியா. இருப்பிடம் ஒன்று ராஜாக்கள் முதலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். கேள்வி இருநூற்று ஏழு. அமாசாவின் தகப்பன் யார்? Option A Sibbecai, option B Ithra, option C Nabal, option D Joiada. சரியான விடை பி எத்திரா. இருப்பிடம் இரண்டு சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனம். கேள்வி இருநூற்று எட்டு. உரியா யார்? ஆப்ஷன் ஏ ஏதோமியன், ஆப்ஷன் பி ஏத்தியன், ஆப்ஷன் சி எயீரியன், ஆப்ஷன் டி கித்தியன்.
சரியான விடை பி ஏத்தியன். இருப்பிடம் இரண்டு சாமுவேல் பதினொன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். கேள்வி இருநூற்று ஒன்பது. பிக்கிரியின் குமாரன் யார்? Option A Ithra, option B Sheba, option C Sheba, option D Benaiah. சரியான விடை சி சேபா. இருப்பிடம் இரண்டு சாமுவேல் இருபதாவது அதிகாரம் முதலாவது வசனம். கேள்வி இருநூற்று பத்து. எப்பிராயீம் காட்டில் முறிய அடிக்கப்பட்டது யார்? ஆப்ஷன் ஏ இஸ்ரவேலர், ஆப்ஷன் பி சீரியர், ஆப்ஷன் சி பெலிஸ்தர், ஆப்ஷன் டி கிரேத்தியர். சரியான விடை ஏ இஸ்ரவேலர். இருப்பிடம் இரண்டு சாமுவேல் பதினெட்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். கேள்வி இருநூற்று பதினொன்று. காத்தின் ராஜாவாயிருந்தது யார்? Option A Amasa, option B Hadadezer, option C Achish, option D Abimelech. சரியான விடை சி ஆகீஸ். இருப்பிடம் ஒன்று சாமுவேல் இருபத்தேழாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். கேள்வி இருநூற்று பன்னிரண்டு. சிக்லாகை அக்கினியினால் சுட்டெரித்தது யார்? ஆப்ஷன் ஏ பெலிஸ்தர், ஆப்ஷன் பி அமலேக்கியர், ஆப்ஷன் சி சீரியர், ஆப்ஷன் டி எபூசியர்.
சரியான விடை பி அமலேக்கியர். இருப்பிடம் ஒன்று சாமுவேல் முப்பதாவது அதிகாரம் முதலாவது வசனம். கேள்வி இருநூற்று பதிமூன்று. தன்னை குத்திப் போடுமாறு சவுல் யாரிடம் கூறினான்? ஆப்ஷன் ஏ ஆயுததாரியிடம், ஆப்ஷன் பி பிரதானியிடம், ஆப்ஷன் சி மெய்க்காவலனிடம், ஆப்ஷன் டி சேனாதிபதியிடம். சரியான விடை ஏ ஆயுததாரியிடம். இருப்பிடம் ஒன்று சாமுவேல் முப்பத்து ஒன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம். கேள்வி இருநூற்று பதினான்கு. இஸ்போசேத்தை ராஜாவாக்கியது யார்? Option A Hiram, option B David, option C Nahash, option D Abner. சரியான விடை டி அப்னேர். இருப்பிடம் இரண்டு சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். கேள்வி இருநூற்று பதினைந்து. ரப்பா பட்டணத்தின் மேல் யுத்தம் பண்ணியது யார்? Option A Abishai, option B Benaiah, option C Asahel, option D Joab. சரியான விடை டி யோவாப். இருப்பிடம் இரண்டு சாமுவேல் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்து ஆறாவது வசனம். கேள்வி இருநூற்று பதினாறு. யாருடைய ஆத்துமா David இன் ஆத்துமாவோடு ஒன்றாய் இசைந்திருந்தது? Option A Michal, option B Jonathan, option C Saul, option D Joab.
சரியான விடை பி யோனத்தான். இருப்பிடம் ஒன்று சாமுவேல் பதினெட்டாவது அதிகாரம் முதலாவது வசனம். கேள்வி இருநூற்று பதினேழு. மேவிபோசேத்தின் காரியக்காரனாயிருந்தது யார்? Option A Ziba, option B Sheba, option C Sheba, option D Shimei. சரியான விடை ஏ சீபா. இருப்பிடம் இரண்டு சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் முதலாவது வசனம். கேள்வி இருநூற்று பதினெட்டு. பேத்தா யாருடைய பட்டணமாயிருந்தது? Option A Hadadezer, option B Hanun, option C Achish, option D Hushai. சரியான விடை ஏ ஆதாதேசர். இருப்பிடம் இரண்டு சாமுவேல் எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். கேள்வி இருநூற்று பத்தொன்பது. தாவீது அப்சலோமுக்கு தப்பிப் போகும்போது எத்தனை மறுமனையாட்டிகளை வீட்டில் வைத்துப் போனான்? ஆப்ஷன் ஏ ஐந்து பேரை, ஆப்ஷன் பி பத்து பேரை, ஆப்ஷன் சி பதினைந்து பேரை, ஆப்ஷன் டி இருபது பேரை. சரியான விடை பி பத்து பேரை. இருப்பிடம் இரண்டு சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். கேள்வி இருநூற்று இருபது. தேவனுடைய பெட்டி கிபியாவில் யார் வீட்டில் இருந்தது? ஆப்ஷன் ஏ அம்மியேலின் வீட்டில், ஆப்ஷன் பி அபினதாபின் வீட்டில், ஆப்ஷன் சி ஆசகேலின் வீட்டில், ஆப்ஷன் டி பர்சிலாவின் வீட்டில்.
சரியான விடை பி. அபினதாபின் வீட்டில். இருப்பிடம் இரண்டு சாமுவேல் ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். கேட்கப்பட்ட கேள்விகளில் எத்தனை கேள்விகளுக்கு சரியான விடையளித்தீர்கள் என்பதை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்கள் வேதாகம அறிவை பெருக்கிக் கொள்ள உதவியாக இருந்தால் இதை உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேவன்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.